இந்த உலகத்தில் நம்ம வந்து நம்ம தகுதிக்கு மேலே நம்ம வந்து ஒரு பொருள் மேலே ஆசைப்படுறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தகுதிக்கு மேலே அந்த பொருள் மேலே ஆசை மட்டும் நம்ம வந்து பட்டுட்டு அது கிடைக்கல அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒதுங்கி முடங்கி போயிடுறோம். தகுதியை நம்ம வந்து வளர்த்துக்கிறதுக்கு யாரும் வந்து ட்ரை பண்ணுறது கிடையாது. இந்த உலகத்தில் எதுவுமே வந்து நம்மளால் முடியாதது எதுவுமே கிடையாது. இந்த உலகத்தில் நேர்மையாக உண்மையாக இருக்கக்கூடியவங்க அடிக்கு மேலே அடி வாங்குறது சகஜமான ஒன்று. வாழ்க்கையில் ஒரு அடி விழுந்த உடனே வழி தவறி தவறான வழியில் போகிறவங்க தான் இன்றைக்கி நிறையா பேர். வாழ்க்கையில் எந்த விதத்துலையும் எவ்வளவு அடி விழுந்தாலும் உண்மையாக நேர்மையாக இருந்து பாருங்கள், அது ஒரு மிகப்பெரிய ஒரு போதை. உண்மையாக நேர்மையாக இருந்து பழகி பார்த்துட்டீங்க அப்படின்னா தவறான வழிக்கு, தவறான ஒரு எண்ணத்துக்கு, தவறான ஒரு செயலை நீங்கள் நிச்சயமாக செய்ய மாட்டீங்க. உண்மையாக இருக்கக்கூடியவங்களுக்கு காலம் ஒரு நாள் மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் கொடுக்குங்கிறத மறந்துடாதீங்க. Thank you.